ஸோ இப்போ இந்த படங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்தது அந்த டீமோட ஏதாச்சும் படம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்லக்கூடாது. அது ஆமா, அது வந்து பெரிய ப்ராஜெக்ட்.
அப்போ வந்து அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். That's it. பெரிய ப்ராஜெக்ட் ஓகே. பட் யார் நடிகர் யார் நடிகை அதுவும் சொல்லக்கூடாதா?
நோ,
டைரக்ஷன் சைட்லேயும் ஏதாச்சும் ஐடியா இருக்கா? ராஜலட்சுமி அவர்களுக்கும் yaathisai டீமுக்கும் ஒரு பெரிய சண்டை.
எதையாவது பண்ணு வாழ்க்கையில முன்னுக்கு வரலான்னு பார்த்தா எவ்வளோ தடங்கள் தான் வருதுன்ற மாதிரி. சரி, 10 மென் டைரக்டர் சொல்லுங்க பார்க்கலாம். யா, சொல்லலாம்.
யா, ஸோ நிறைய பேர் சொல்லலாம்.
10 விமன் டைரக்டரையும் உங்களால சொல்ல முடியல. விமன் டைரக்டர்ஸ் இருந்தாலுமே வந்து அவங்க வெளியே வர்றது வந்து ரொம்ப கம்மி. எந்த ஒரு கேர்ளுமே வந்து ஒரு கிளாமரா ட்ரெஸ் பண்றாங்க, ட்ரெஸ் வந்து ரொம்ப கம்மியா ட்ரெஸ் பண்றாங்க அப்படின்னா வந்து அவங்க உடம்ப காட்டணும்னு எந்த ஒரு கேர்ளுக்கும் இன்டென்ஷன் இருக்காது.
எப்போ கால் பண்ணாலும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் காலேஜ், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஷூட். திடீர்னு இங்கே வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டான்ஸ் ஸ்கூலே நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமா. ஸோ இவர் அரவிந்த். எல்லாரும் ஹாய் சொல்லிருங்க. நீங்க என்ன சேனல்ல இருந்து வரீங்கன்னு அவங்களுக்கு சொல்லிருங்க.
நான் வந்து Cinemazda சேனல்லேருந்து வந்திருக்கோம். எனிவேஸ், அனைவருக்கும் வணக்கம். எனக்கு உங்களை மாதிரி கிளாசிக்லாம் ஆடி வணக்கம் வைக்க வராது. பட் இருந்தாலும் எனிவேஸ் ஸோ நைஸ், ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஆமா,
கண்டினியூ, நானும் பார்க்குறேன். எனிவேஸ், yaathisai படத்தோட கதாநாயகி ராஜலட்சுமி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம். ஸோ எஸ்ஆர்எம் அதை விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் அகாடமி, ரொம்ப பிஸியாகவே இருக்கீங்க.
ஆமா,
எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
ஸோ மேனேஜ் பண்றது கஷ்டம் தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ எஸ்ஆர்எம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் எனக்கு. டு பி ஃப்ராங்க், என்னோட டிபார்ட்மெண்ட் எஸ்ஆர்எம் காலேஜ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்படி இருக்கிறாங்க. அண்ட் ஷூட் டீமும் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி டேட்ஸ் வந்து கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி வைக்கிறாங்க. And dance class academy வந்து வீக்லி ட்வைஸ் தான். Saturday and Sunday. Programs exams ஏதாவது இருந்ததுன்னா டெய்லியும் இருக்கும். மற்றபடி சாட்டர்டே அண்ட் சண்டே தான். ஸோ என்னோட ஃபேமிலி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அகாடமிக்கு. ஸோ அம்மா பார்த்துப்பாங்க, அண்ணி பார்த்துப்பாங்க. ஸோ அப்படியே போயிட்டுருக்கு.
ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. அதே மாதிரி படத்துலையும் சரி ஒவ்வொரு கதாபாத்திரமும் தேர்ந்தெடுத்து பண்ணுறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு படமே அப்படியாப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான். ரீசெண்டாக நான் நிறையா உங்களோட ஃபோட்டோஸ்லாம் நான் ஷேர் பண்ணுறதை நான் பார்த்தேன். அதில் வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்க. என்ன கேட்டகரிக்காக, என்ன படத்துக்காக அப்படின்னு நான் கொஸ்டின் வைக்க மாட்டேன். ஏன்னா படம் எதுக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ கேட்டகரி என்னத்துக்காக
ஸோ கேட்டகரி வந்து best actress category and dancer. So டான்சர்ன்றது வந்து yaathisaiல நான் தான் கொரியோகிராஃப் பண்ணேன். ஸோ சதுராட்டம்ன்றது வந்து ஒரு இதை வந்து ரீக்ரியேட் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான அவார்ட்ஸ். அண்ட் விகடனில் வந்து அதை வந்து நோட் பண்ணி நிறைய பேர் நோட் பண்ணல. அதை நீங்கள் ஆடின டான்ஸ் வந்து பரதநாட்டியம், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னு தான் பண்ணாங்க. பட் ஆனால் விகடன் வந்து அதை நோட் பண்ணி நீங்கள் ஆடினது வந்து சதுர் அப்படின்றது வந்து புக்லேயும் எழுதுனாங்க. ஸோ ஆல்சோ அவார்ட் கொடுக்கும்போது அது வந்து இது பண்ணி கொடுத்தாங்க.
ஆனர் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம்
ஓகே, ஸோ இப்போ இந்த படங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்தது அந்த டீமோட ஏதாச்சும் படம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், தரணி சாரோட தான் அடுத்து 2 படம் கம்மிட் ஆயிருக்கேன். ஸோ ஒன்று வந்து உமன் சென்ட்ரிக் ஃபுல்லாக நான் மட்டும்தான். அண்ட் இன்னொன்று வந்து சொல்லக்கூடாது அது.
அப்போ வந்து அது ஒரு பெரிய project. That's it.
ஆமாம், அது வந்து பெரிய ப்ராஜெக்ட்.
Okay
so அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
okay. So பெரிய ப்ராஜெக்ட், ஓகே. பட் யார் நடிகர் யார் நடிகை அதுவும் சொல்லக்கூடாதா?
நோ,
ஓகே, உங்களோட கதாபாத்திரத்தை தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் யார் நடிக்கிறீங்கன்றது சொல்ல வர்றீங்க.
ஆமாம், அவங்க சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அது ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து.
ஸோ படங்கள் வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்டடீஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணிருக்கீங்க. At the same time sir classic. So இது எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுது. கண்டிப்பாக வந்து எப்பயுமே இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அடுத்த லெவல் கட்டத்தை யோசிப்பாங்க. அப்படிங்கும்போது ஏதாவது டேரக்ஷன் சைட்லையும் ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
ஆமாம், நான் ஆக்சுவலி டைரக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மேபி என்னோட ஸ்டோரி ஏதாவது பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக வந்து செப்டம்பர் 10 வந்து சூசைடல் ப்ரிவென்ஷன் டே அன்னைக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணோம். அது வந்து ஒன்லி கண்டென்ட் ஓரியன்ட், ஃபுல்லாக வந்து சூசைடல் ப்ரிவென்ஷனுக்காக பண்ண ஒரு ஷார்ட் ஃபிலிம். இன்னொன்று வந்து நாயகி அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து we are yet to release. அது வந்து ஷார்ட் ஃபிலிம்னு சொல்ல முடியாது, it's a pilot.
Okay,
அது வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி ஒரு 3 மினிட்ஸ்க்கு போகும். அது வந்து ஒரு சின்ன பைலட் தான். அந்த பைலட்டை வந்து பெரிய மூவியாக ஆக்குற மாதிரி ஒரு ஐடியா, ஃபியூச்சர் ஃபிலிம்.
ஃபியூச்சர் ஃபிலிம்க்கு ஐடியா இருக்கு.
ஆமாம்.
ஸோ ஒரு பெண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயத்தையும் தனக்குள்ள எடுத்து போட்டு அதுக்காக முயற்சி செய்யறது அப்படின்றது ஈஸியான விஷயம் இல்லை. இது எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? இந்த அளவுக்கு நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கான ஒரு பேஷன் இருக்கும்ல. ஸோ அது எதனால ஆக்சுவலா?
டு பி ஃப்ராங்க், ஒரு டைலாக் வரும்ல, எதையாவது பண்ணு வாழ்க்கையில முன்னுக்கு வரலான்னு பார்த்தா எவ்வளோ தடங்கள் தான் வருதுன்ற மாதிரி எதையாவது பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது தான் எல்லாரோட ஐடியா. அதுதான். பட் ஆனால் ஸ்டில் எல்லாத்தையும் வந்து பிடிச்சி பண்றேன். எதையாவது பண்ணணும்னு ஏனோ தானமோ பண்ணல, எல்லாமே வந்து பிடிச்சி இன்ட்ரெஸ்ட் வந்து பண்ணுறேன்.
இந்த கொஸ்டின் நான் கேட்கறதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னா, பொதுவாக வந்து ஒரு படத்துல கதாநாயகியா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது எளிதாக கிடைக்கிறது இல்லை. ஆனால் அது கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு கதாநாயகி வந்து என்னைக்குமே அடுத்த ஒரு பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணவே மாட்டாங்க. கடைசி வரையும் அந்த கதாநாயகின்ற ஒரு விஷயத்திலே ரொம்ப ஃபோக்கஸ்டாக அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்க. பட் நீங்க அந்த கதாநாயகின்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு வெளியில வரீங்க, ஏன்? ஒருவேளை ஆக்டிங்ல அந்த ஹீரோயின் கேரக்டர் பிடிக்கலையா?
சொன்னா அப்படிலாம் இல்லை இல்லை இல்லை, கதாநாயகியாக நான் நடிக்கணும்னா நானே டைரக்ட் பண்ணி நானே நான் கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
ஸோ அதுதான், விமன் டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி.
ம்.
விமன் டைரக்டர்ஸ் இருந்தாலுமே வந்து அவங்க வெளியே வர்றது வந்து ரொம்ப கம்மி. விமன் வந்து விஸ்காம் படிக்கிறாங்க, டைரக்ஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் ஆனால் எத்தனை பேர் வெளியே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 விமன் டைரக்டர் சொல்லுங்க பார்க்கலாம், கைவிட்டு.
அப்ப எனக்கு தெரிஞ்சது சூரரை போற்றோட டைரக்டர்.
நீங்க 10, சரி 10 மென் டைரக்டர் சொல்லுங்க பார்க்கலாம். யா சொல்லலாம்.
யா, ஸோ நிறைய பேர் சொல்லலாம்.
10 விமன் டைரக்டரையும் உங்களால சொல்ல முடியல,
நீங்க சொல்ற மாதிரி அவங்க கம்மியாக தான் இருக்காங்க இண்டஸ்ட்ரியில.
கம்மியா இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதை வந்து பிரேக் பண்ணணும். எனக்கு வந்து விமன் வந்து வெளியே வரணும். ஸோ அது ஒரு இதுக்காக
எல்லாருக்குமே வந்து ஒரு ஹீரோயின் அப்படிங்கும் போது ஸோ பாம்பே அப்படி இப்படின்ற ஒரு லுக்ல பார்த்துட்டு இருந்த அந்த டைம்ல நமக்கு நம்ம ஒரு பொண்ணு எஸ் அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஒரு லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இண்டஸ்ட்ரியில அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி. ஸோ உங்களை தான் நோட்டீஸ் பண்ணாங்க. ஸோ ஓகே, நார்த் மெட்ராஸ் கான்செப்ட்ல நிறைய படங்கள்ல வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன் பெருசாக எதுவும் படங்கள் வரல?
ஸ்கிரிப்டுக்காக வெயிட்டிங். ஸோ நல்ல ஸ்கிரிப்ட், நல்ல டீம், இது வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஸோ நான் எனக்கு வந்து வாய்ப்புகள் வராமல் இல்லை, வாய்ப்புகள் நிறையா வருது. ஆனால் வந்து ஸ்டோரி ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து ஹீரோயின் வந்து ஒரு டான்ஸ் ஆடுங்க, ஹீரோயினை வந்து வெறும் ஆப்ஜெக்டிவாக மட்டும் பார்க்குற படங்கள் வந்து நான் பண்ண மாட்டேன். ஸோ ஹீரோயினுக்கு வந்து ரோல் இருக்கணும், ஹீரோயினுக்கு வந்து அங்கே வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். ஸோ yaathisaiல வந்து ஹீரோயினை வந்து ஒரு ஆப்ஜெக்டிவாக வைக்கல, சும்மா வைக்கல. அவ சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் வந்து அவன் அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் போகும். ஸோ அந்த மாதிரி ஹீரோயினை வந்து வெறும் ஒரு டான்ஸ்க்கோ ஒரு ரொமான்டிக்கான சாங்குக்கோ அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். ஸோ நல்ல ஸ்கிரிப்டுக்காக வெயிட்டிங். நல்ல ஸ்கிரிப்ட் வந்துச்சுன்னா ஆப்வியஸாக பண்ணுவேன்.
ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச கதாநாயகியாக வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவை சூஸ் பண்ணிட்டு அவங்களோட கேரக்டர்ஸ்லாம் நிறைய பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏன்னா
ஸோ அது வந்து என்னோட போல்ட்னஸை வந்து காட்டணும். ஸோ நயன்தாரா மேம் அஃப்கோர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் யாருமே எதிர்பார்க்கல. நயன்தாரா நிறைய கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பில்லா படத்தோட அந்த சீன் பர்டிகுலராக பண்ணுவீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த போல்ட்னஸை நாங்கள் பாராட்டுறோம். பட் ஏன் சடனாக அந்த ஒரு ஐடியா?
நீங்க நயன்தாரா மேம் அது பண்ணும்போது யாராவது எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? மேம் ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க?
இல்ல.
சடனாக பண்ணாங்க. ஏன் பண்ணாங்க? அவங்க பாடியை ஷோ ஆஃப் பண்ணணும்னு பண்ணாங்களா? எந்த ஒரு கேர்ளுமே வந்து ஒரு கிளாமராக ட்ரெஸ் பண்ணுறாங்க, ஒரு போல்டாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, ட்ரெஸ் வந்து ரொம்ப கம்மியாக ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்க உடம்ப காட்டணும்னு எந்த ஒரு கேர்ளுக்கும் இன்டென்ஷன் இருக்காது, ஓகேவா? பட் ஸ்டில் அதை வந்து பண்ணுறவங்க இருக்காங்க. நான் அவங்கள பற்றி பேசல, அது அவங்கவுங்களோட இன்ட்ரெஸ்ட். பட் ஸ்டில் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா வந்து எந்த ஒரு கேர்ளும் அவளோட உடம்ப காட்டணும்னு இன்டென்ஷனில் பண்ண மாட்டா. அவள் அந்த அளவுக்கு போல்டாக இருக்கா. ஸோ அவள் அந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்கா. பப்ளியாக இருக்கவங்களும் கிளாமா பண்ணுறாங்க, அவங்க அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். So it's all about my confidence and my boldness.
இல்ல, நீங்க பார்த்துருக்கலாம். சார், நிறைய இன்ஸ்டாகிராம்ல நிறைய ஹீரோயின்ஸோட ஃபோட்டோ ஷூட்ஸ் நீங்க பார்த்துருக்கலாம்.
ம்
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ரீல்ஸ்ல டான்ஸ் ஆடி பார்த்துருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா ஒரு படத்துல தன்னோட திறமையை வெளிப்படுத்துனதுக்கு அப்புறமும் திருப்பி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் தேவைப்படுதா?
ம் தேவைப்படுதுன்னு இல்லை, அவங்களுக்கு இதெல்லாமே தெரியுதுன்னு அவங்க வெளிக்காட்டுறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னோட டான்ஸ் ஆடி போடுறேன். ஸோ நான் டான்ஸ் ஆடி போட்டால் தானே நான் கிளாசிக்கல் டான்ஸர்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஹீரோயின் வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் ஆடி போட்டால் தான் அவங்க கிளாசிக்கல் டான்ஸர்னு தெரியும். ஒரு ஹீரோயின் வந்து ஒரு MMA மாதிரி ஒரு மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து பண்ணி ஒரு ரீல் போட்டாங்கன்னா வேற ஒரு டேரக்டர் பார்க்கணும், ஓ இவங்க மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்டாங்க, ஓகே இவங்க இந்த படத்தில் பண்ணலாம். Instagram is open to all. உங்களோட திறமையை நீங்கள் வெளிக்காட்டுங்க. திறமை இருந்தால் உங்களுக்கு மேலே போவீங்க.
ஓகே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இறுதி சுற்று மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கலாமா? Because any time ஜிம்லேயே இருக்கீங்க, ஜிம் வீடியோவும் நிறையா பார்க்குறோம். அண்ட் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஹீரோஸ் இல்லை நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு கூட கொஞ்சம் தயங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
அட ஆமாங்க,
ஏன்னா ஒவ்வொரு விஷயம் அதுல
ஏன் என்கிட்ட பேச தயங்க வேண்டான்ற.
ஏங்க நீங்க போட்டு சடார் புடார்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல 4 பேரை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி இல்லை அவ்வளோ வைட்ஸ் வந்து நீங்க புல் பண்ற மாதிரி நீங்களா போட்டீங்கன்னா ஸோ எல்லாருக்கும் அந்த ஒரு தாட் இருக்க தானே செய்யும். இப்போ ஆக்சுவலாக நானே இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு வரதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஒருவேளை இவங்க ஜிம்லலாம் வேறு பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்றாங்க, நேரில் எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க,
உங்களை அடிச்சிருவேன். ஆல்ரெடி 2 இன்டர்வியூ எடுத்துட்டீங்க நீங்க என்ன.
அதான் அந்த தைரியத்துல தான் நான் வந்தேன். ஆனால் அதை மிஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா பயம் எனக்கே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது புதுசாக வர நிறைய பேருக்கு அந்த ஒரு தாட் இருக்கும்ல. ஸோ கொஞ்சம் ரஃப்பாக இருப்பாங்களோ, கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பாங்களோ, ஒரு கொஞ்சம் கோபக்காரங்க தான் போல இருக்கு அப்படின்னு.
சரி, ஜிம் காஸ்டியூம்ல பாத்துட்டீங்க, இப்போ இந்த காஸ்டியூம்ல பாத்துருக்கீங்க.
ஓகே, இப்போ பார்க்கும்போது தெய்வீகமாக தெரியுது.
ஸோ
பரவாயில்ல, இவங்கள்ட்ட நம்ம பேசலாமே, கன்டினியூ பண்ணலாமே அப்படின்ட்டு.
அப்படிதான். ஸோ பிடிக்கும், ஸ்டண்ட் ஓரியன்டாக பிடிக்கும். MMA basics கற்றுக்கிட்டு இருக்கேன். அண்ட் கலரியும் கொஞ்சம், சிலம்பம், கலரி இதெல்லாமே கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் ஐடியா இருக்குது. மேபி எனக்கே டைரக்ட் பண்ணுறதுக்குமே ஐடியா இருக்குது. If any directors approach பண்ணுறதா இருந்தாலும் அப்ரோச் பண்ணலாம்.
ஓகே
எனக்குமே அந்த ஐடியா இருக்குது. ரைட்டிங் பண்ணி என்ன நானே வச்சு பண்ணிக்க வேண்டியதான்.
ஓகே. ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து பண்ணோம்னா என்ன மாதிரி சப்ஜெக்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு?
எனக்கு வந்து டான்ஸே வந்து ஒரு பெரிய படமாக பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஓகேவா? டான்ஸ் பரதநாட்டியத்தே வந்து பரதநாட்டியத்தோட ப்ரீவியஸ் வெர்ஷன் வந்து சதுர். ஸோ yaathisaiல வந்து அதை காமிச்சிருக்காங்க. பட் ஸ்டில் இன்னும் வந்து அதோட அவேர்னஸ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு இல்லை. டான்ஸ் பரதநாட்டியம் அப்படின்றது வந்து இப்போ வந்து பிஸ்னஸ் ஆயிடுச்சு. நான் வந்து அந்த மாதிரி பண்ணுறதில்ல. பட் ஆனால் வெளியே வந்து மோஸ்ட் ஆஃப் நிறைய இடத்துல பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு குழந்தை சேர்றாங்க அப்படின்னா அடுத்த ஒரு 2 வருஷத்துல சலங்கை பூஜை, அடுத்து ஒரு 5 வருஷத்துல அரங்கேற்றம். ஸோ அந்த குழந்தை ஆட வச்சு பார்த்தா அரமண்டி கூட ஒழுங்கா வராது. ஸோ அரமண்டி அங்க சுத்தம்க்கே வந்து ஒரு வருஷம் எடுத்துக்கணும். நம்ம பாரம்பரியமா பார்த்தா ஒரு குழந்தை எப்போ சலங்கை கட்டணும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 வருஷம் கத்துக்கணும். அந்த அரங்கேற்றம்ன்றதுக்கு வந்து முன்னாடி நாள் சலங்கை கட்டி பூஜை பண்ணி அரங்கேற்றம் பண்றது தான் சலங்கை பூஜைன்னு சொல்லுவாங்க. இப்போ சலங்கை பூஜைன்றது வந்து டீச்சருக்கு வந்து 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்க, தங்கம் வாங்கி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து பாரம்பரியமா எப்படி காட்டணுன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
இப்போ நான் உள்ளே வரும்போது கூட அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட நான் பார்த்தேன். ஒவ்வொரு பொசிஷனில் நிற்கிறீங்க, அது கீழே ஏதோ வேர்டிங் கொடுத்துருக்காங்க.
அது வந்து என்ன அப்படின்னா வந்து நவரசங்கள்.
ஓ, இதுதான். எஸ்.
நவரசங்கள்.
இல்லை, நான் ரீசெண்டாக டாக்டர் திவாகரோட நவரசம் பார்த்துருக்கேன். நான் பல பேர் இன்ஸ்டாகிராமில் நான் பல நவரசம் பார்த்துருக்கேன்.
ஸோ அது
இது ஆக்சுவலாக ஒரு விஷயம் இதில் புரியுது. ஆக்சுவலாக உண்மையான நவரசம்னால என்னன்னு தெரியாத அளவுக்கு மறக்கடிச்சிருக்காங்க இன்ஸ்டா ஃபெமிலியர்ஸ்லாம் இல்லையா? ஓகே, அண்ட் நீங்கள் ட்ரை பண்ண முடியுமா?
நீங்க வந்து பத்மினி மேம் வந்து ஒரு படத்துல ஆடி இருப்பாங்களே, நவரசமும் மறைந்திருந்து பார்க்கும்,
சிவாஜி கணேசன் படத்தில். ஓகே ஓகே, தில்லானா மோகனாம்பாள் எஸ் படம் பேர்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பயங்கரமா பண்ணிருப்பாங்க. ஆமா, அந்த படம் தான் பயங்கரமா பண்ணிருப்பாங்க. அவங்கள மாதிரிலாம் சான்ஸே இல்லை. அவங்க பண்ணும்போது அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் மினுக்கும் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் அதெல்லாம்.
ஸோ ரீசெண்டாக நான் ஒரு விஷயம் காசிப் ஒன்று கேள்விப்பட்டேன். ராஜலட்சுமி அவர்களுக்கும் yaathisai டீமுக்கும் ஒரு பெரிய சண்டை. ஸோ அதனால தான் வந்து அந்த படம் அவங்களோட தொடர்ச்சியாக படங்கள் பண்ணல. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விப்பட்டேன்.
ஐயோ
இது எந்த அளவுக்கு உண்மை அது?
இல்ல, அப்படிலாம் இல்லை. நான் ஃப்ரைடே கூட போய் டேரக்டரை மீட் பண்ணிட்டு தான் வந்தேன். ரிஹர்சல் பண்ணிட்டு தான் வந்தேன் அடுத்த படத்துக்கான. அவங்க கூட தான் பண்றேன் அடுத்த படம்.
ஓகே, அந்த பெரிய ப்ராஜெக்ட்னு சொன்னது அவங்களோடயா?
ஆமா, ஸோ அவங்களோட தான் பண்றேன் அடுத்த படம்.
ஓகே ஓகே
ஃப்ரைடே கூட ரிஹர்சல் போயிட்டு தான் வந்தேன். And we are cool. இப்போ ரீசெண்டாக கூட டேரக்டரோட கல்யாணத்துக்கு போனேன், எடிட்டரோட கல்யாணத்துக்கு போனேன். என்னங்க நீங்க?
ஓகே.
ராஜலட்சுமி அதே கேள்வி நான் கேட்குறேன். விஜய் அவர்கள் அரசியலில் வந்தால் ராஜலட்சுமி வரவேற்பாங்களா? அவருக்கு ஓட்டு போடுவாங்களா? இல்லை ராஜலட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு சேஞ்சஸ் விஜய் அவர்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க?
அவர் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் லைக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருந்தாலும் சரி, எல்டர்லி பீப்புளுக்கு இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அவர் நிறையா பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ அதே மாதிரி அவர் வந்து ஆட்சிக்கு வந்தாலுமே வந்து அதை வந்து தொடர்ந்து பண்ணால், இன்னும் இன்னும் நிறைய தொடர்ந்து பண்ணால் கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன். நம்ம நாட்டில் வந்து விலைவாசிலாம் ரொம்ப இப்போ எல்லாமே வந்து ரேட் அதிகமாயிட்டே தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பீப்புளோட சேலரியும் அதிகமாயிட்டு தான் இருக்குது. ஆனால் அது எல்லாமே வந்து ஃபஸ்ட் காலரோட சேலரி தான் வந்து, மீன் ஒயிட் காலர்ஸோட சேலரி மட்டும்தான் அதிகமாகுது. கூலி வேலை செய்கிறவனுக்கு வந்து அதே சேலரி தான் இருக்குது. ஸோ வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தணும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ ஃபைன். ஸோ நிறைய விஷயங்களும் ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறீங்க. அண்ட் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக ஒரு செக்மெண்ட் போகிறோம். இந்த செக்மெண்ட் என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட மொபைலை வந்து ஹேண்ட் பண்ணுங்க.
ஐயோ.
இல்லை, எதையும் நான் வந்து ஷோ ஆஃப் பண்ண சொல்ல மாட்டேன். ஸோ நீங்களே பார்த்து ஒரு விஷயம் சொல்லலாம். நான் வந்து உங்கள் இந்த ஃபோட்டோ செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காட்டுவேன்.
ம்
இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஏன் எடுத்தீங்க, அங்கே எடுக்கும் போது அவங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு, உங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு, உங்களுக்கு என்ன சொன்னாரு, அதை ஓப்பனாக வந்து சொல்லணும்.
ம் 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 ஓகே.
ஓகே,
அச்சோ, இந்த போட்டோவா?
எஸ், ஆல்ரெடி
சார் வந்து yaathisai ஹீரோயினா வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எப்படி இருக்கீங்க அப்படி கேட்டாரு. ஸோ சார் ரொம்ப ஸ்வீட்டு. நான் ஆக்சுவலி பக்கத்துல போறதுக்கு ரொம்ப நேரம் பயந்துட்டு இருந்தேன். என் பிஆர்ஓ தான் கூட்டிட்டு போனாரு.
ஸோ இவரோட படத்துல நீங்க ரொம்ப ரசிச்சு படம் இல்லை?
நாட்டாமெல்லாம் சார் வேற லெவல்.
ஸோ செம்ம ஃபேமிலி ஸ்டோரி இல்லையா?
ஆமா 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 ஆமா.
Yes, very nice.
So Vijay Sethupathi sir, so it's an unfortunate meet. Our meet பண்ணுறதா ஐடியாவே இல்லை. சும்மா என் பிஆர்ஓ வந்து சும்மா ஆக்சுவலி நாங்கள் அங்கே இருந்தோம், அதனால மீட் பண்ணோம் சார். எதுவும் ரீசன்லாம் இல்லை, சும்மா மீட் பண்ணணும்னு கூட போகலை. அந்த சைட் போகும்போது சார் விருப்பமே இல்லாமலாம் இல்லை.
விருப்பமே இல்லாம மீட் பண்ணிட்டீங்க விஜய் சேதுபதி.
அந்த சைட் போகும்போது சார் ஆஃபீஸில் இருந்தார் அன்னைக்குன்னு பார்த்து.
இல்ல தமிழ்லைன் கண்டென்ட் இப்படி கூட போடலாம்ல. ஓகே, விருப்பம் இல்லாம மீட் பண்ண ராஜலட்சுமி.
நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஸோ சும்மா அந்த சைட் போகும்போது ஸோ சார் அவைலபிளாக இருக்காரு, சும்மா மீட் பண்ணலாமா அப்படின்னு போகலாம், இருக்கிறாரு, மீட் பண்ணலாமா நீ என்கிட்ட கேட்குறீங்க, சார் கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாரும் ஓகே சொன்னாரு. போயிட்டு மீட் பண்ணோம். சார் வந்து எப்படி என்கிட்ட பேசினாருன்னா வந்து இப்போ வந்து இந்த எல்கேஜி குழந்தைகிட்ட எப்படி பேசுவாங்க, அப்போதான் ஆக்சுவலி அவர் சாப்பிட வர போறாரு. என்ன சாப்பிட்றியான்னு கேட்டாரு. சாப்பிட்டே பேசலாமா அப்படின்னாரு. இல்லை சார் நான் வேணாம், நான் டயட்ல இருக்கேன் சார் அப்படின்னு. அதுக்கு சிரிச்சாரு. அதுக்கப்புறம் சும்மா என்னோட ஹிஸ்ட்ரி கேட்டாரு. ஹிஸ்ட்ரி பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்றீங்க, அண்ட் எப்படி சினிமா இண்டஸ்ட்ரி உள்ள வந்தீங்க? ஒரு நார்மலான கேர்ள் எப்படி உள்ள வந்தீங்க? எப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்தது? என்ன உங்க ப்ரொஃபஷன்? ஓ சைக்காட்ரிக்கா? அதை பற்றி சொல்லுங்க. சார் வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே.
ஸோ ரொம்ப sweet sir.
Okay, thank you so much.
Thank you.